சிஸ்டரோட பேர் என்ன?
Sylvia Jobs. எனக்கு 4 வருஷம் 5 வருஷமாக அல்சர். அது மருந்து எடுத்து குடித்தா சுகமாகுது,
உங்களுடைய வயிற்றுல நிறைய புண்கள் இருக்கா? டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லிக்கிறாங்களா?
புண்ணாக
இப்போ வயிறு எரிஞ்சு கொண்டு இருக்கா?
சரி.
நீங்கள் தான் ஆண்டவர் வெளிப்படுத்தி வந்தார்.
ஆமாம், சில்வியா.
என்ன பேர் சொன்னீங்க? சில்வியா. ஓகே சில்வியா, உங்களுக்கு இப்போ சுகம் வருது. இப்போ வயிறு எரிஞ்சு கொண்டிருக்கு. In the name of Jesus, in the name of Jesus. எல்லாரும் ஒரு மனப்படுங்க. பார்வையாளராக இருக்கக்கூடாது. விசுவாசிகள் நீங்கள் எங்களோட இணையணும். It's a team ministry. Hallelujah. In the name of Jesus, in the mighty name of Jesus. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. 4 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சரீரத்தில் இருக்கிறதான அல்சரை பார்த்து இனிமேல் இருக்க முடியாது என்று I speak healing to flow in the name of Jesus. Come Holy Spirit. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இப்பொழுது சுகத்தை கொண்டு வருவதாக. I speak healing now in Jesus' name. எல்லா காயங்களும் ஆறுவதாக, எல்லா எரிவுகளும் நீங்குவதாக இயேசுவின் நாமத்திலே. You foul spirit, பொல்லாத ஆவியே, இந்த அஸ்மாவை, சாரி, இந்த அல்சரை இந்த குடல்களுக்குள்ளே கொண்டு வந்த பொல்லாத ஆவியை பார்த்து இனி நீ இருக்க முடியாது, வெளியே வா என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். I set this daughter free in the name of Jesus. Amen. என்ன செய்தா இப்ப எரியுதா பாருங்க, எரியுதான்னு பாருங்க. நீங்க வரக்குள்ள எரிஞ்சுதுன்னு சொன்னீங்க, இப்ப எரியுதா?
தொண்டையில் எரிஞ்சது, இப்போ இந்த எரிவு நின்றுத்து
வயிற்றுல தொண்டையில இந்த எரிவு போயிட்டு இப்ப வயிற்றுல இந்த எரிவு வந்திருக்கு. பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, உன்னை பார்த்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இனிமேல் இந்த சரத்துல இருக்க முடியாது. நீ கொண்டு வந்த அந்த அல்சரையும் எடுத்துக்கொண்டு இப்பொழுது வெளியே வா இயேசுவின் நாமத்திலே. ஆமென். வெயிட். இப்ப பாருங்க, எரிவு இருக்கான்னு.
கொஞ்சம் இந்த குளிர்மையாக இருக்குது.
உங்களுக்கு சுகம் சிஸ்டர். God bless you.
பிரியமானவர்களே, இலங்கை மட்டக்களப்பு சென்றல் வீதியில் அமைந்துள்ள சீயோன் தேவாலயத்தில் இலங்கை நேரப்படி மாலை 5 மணிக்கு நடைபெறும் சுகமளிக்கும் ஆராதனையின் நேரடி ஒளிபரப்பினை கேட்டு நீங்களும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை 009477233314 எனும் மொபைல் நம்பருக்கு SMS மூலம் அனுப்பி வையுங்கள். உங்கள் தேவைகளுக்காய் குறிப்பாய் ஜெபிக்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Zion FM, www.zionfm.lk.